இந்திய வாகா எல்லையில் ராணுவ வீரர்களின் மிடுக்கான அணிவகுப்பு போல் முதன்முறையாக கோவை ஆயுதப்படை போலீசார் பயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். 78வது சுதந்திர தினம் நாடு முழுவதும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சிறப்பாக கொண்டாடப்படும். வழக்கமாக கோவை வஉசி பூங்கா மைதானத்தில் காவல்துறையின் அணிவகுப்பு நடைபெறும். இந்த வருடம் இந்தியா பாகிஸ்தான் எல்லையான வாகாவில் இந்திய ராணுவ வீரர்கள் நடத்தும் அணிவகுப்பு மிகவும் பிரசித்தி பெற்றது. உணர்ச்சி பூர்வமாகவும் மிடுக்கான நடையுடன் கம்பீரமாக நடைபெறும் இந்த அணிவகுப்பை போன்று கோவை ஆயுதப்படை காவலர்கள் பயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். இதில் 21 பெண் காவலர்கள் மற்றும் 21 ஆண் காவலர்கள் என 42 காவலர்கள் இந்த வாகா அணிவகுப்பில் பங்கேற்கின்றனர். இதற்கான பயிற்சி ஆயுதப்படை உதவி ஆணையர் சேகர் தலைமையில் கோவை காவலர் பயிற்சி பள்ளி மைதானத்தில் தினந்தோறும் நடைபெற்று வருகிறது. இதன் கம்பீரமான காட்சிகள் தான் இவை. முதல் முறையாக நடைபெறும் இந்த வாகா அணிவகுப்பு காண்பவர்களை மெய்சிலிர்க்க வைக்கும் என்பதில் ஐயமில்லை.